மகர ராசிக்காரர்களுக்கான Guru Peyarchi Palangal. நினைத்ததை சாதிப்பதற்காக நிதானத்தை கடைபிடிக்கும் மகர ராசி நண்பர்களே, நீங்கள் பார்வைக்கு மென்மையானவராய், பழகுவதற்கு இனிமையானவராய், கள்ளம் கபடம் அற்றவராய் காட்சியளித்தாலும் உங்கள் குறிக்கோளில் நீங்கள் தெளிவாக இருப்பீர்கள். எப்பாடுபட்டாகிலும் நாணல் போல் வளைந்து கொடுத்தாவது சாதிக்க வேண்டியதை சாதித்துக் கொள்வீர்கள். அன்பிற்கு அடிமையானவரான நீங்கள் உங்கள் ஆற்றலையும் அனுபவ அறிவையும் கொண்டு மற்றவர்கள் மனதில் இடம் பிடிப்பீர்கள். உழைக்க தயங்காதவரான நீங்கள் எந்த நேரத்திலும் சோர்ந்து விட மாட்டீர்கள். தேடி போய் உதவி புரிவதிலும் நீங்கள்தான் முதல் நபராக இருப்பீர்கள். சனி பகவான் உங்கள் ராசியாதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியாகவும் இருப்பதால் நீங்கள் மிகவும் அழுத்தமானவர் என்றே கூற வேண்டும். எதற்காக எதை செய்கிறீர்கள் என்பது உங்களுக்கு மட்டுமே தெரிந்திருக்கும். நீங்கள் ஈடுபட்ட காரியத்தில் தோல்வி என்றாலும் அதற்காக தளர்ந்து விட மாட்டீர்கள். உங்கள் ராசிநாதனுக்கு உங்கள் கலத்திரஸ்தானாதிபதியானவர் பகைவர் என்பதால் உங்கள் திருமண வாழ்க்கையில் மிகவும் நிதானத்தை கடைபிடித்தாக வேண்டும். அதே நேரத்தில் கலத்திரக்காரகனான சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதனுக்கு நட்பானவர் என்பதால் நீங்கள் நினைத்தபடியே உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். மகர ராசிக்காரர்களில் ஒரு சிலருக்கு மனைவியால் தான் குடும்ப வாழ்க்கை சிறக்கும். குடும்ப பாசம், தெய்வீக சிந்தனை, மதப்பற்று உங்களிடம் நிறைந்திருக்கும். வீண் பேச்சு, விதாண்டாவாதம் உங்களுக்கு பிடிக்காது என்றாலும் சில நேரங்களில் கீழ்த்தரமாக பேசுவது, ஏசுவது என்ற நிலைக்கு மாறிவிடுவீர்கள். உங்கள் ராசிநாதனுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் என பிறந்த இடத்தின் உறவுகளுக்கு காரணமான கிரகங்கள் பகைவர்கள் என்பதால் நீங்கள் பிறந்த குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஒட்டும் உறவும் இல்லாத நிலையே உண்டாகும். தந்தையின் துணை இல்லாமலேயே தனியாக முன்னேறி வெற்றி காண்பவரான உங்களுக்கு சகோதரர்களும் பகைவர்களாக மாற்றப்படுவார்கள். தாயும் உங்கள் மீது கோபம் கொண்டவராகவே இருப்பார். பிற்கால வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் கடினமானதாகவே இருக்கும். பொதுவாகவே உங்களை மதித்து உங்களை நாடி வருபவர்களுக்கு உதவிடக்கூடிய மனம் படைத்த நீங்கள் சுயமாக சம்பாதித்து வாழ விரும்புவீர்கள். உங்களை அலட்சியப்படுத்தி அடக்கியாள நினைப்பவர்களை நீங்கள் கொஞ்சமும் விரும்ப மாட்டீர்கள். மகர ராசியில் பிறந்த நீங்கள் தொழில் கூடங்கள் அமைத்து பலருக்கு வேலை வாய்ப்பளிப்பீர்கள் அல்லது பல பேர் பணிபுரியும் இடத்தில் நீங்கள் மேலாளராக இருப்பீர்கள். கட்டிடத்துறை, பொறியியல் துறை, பதிப்பகத்துறை என்றே உங்களில் பலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும் என்றாலும் நீங்கள் ஏற்றுக்கொண்ட தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் முதன்மையாளராய் வருவீர்கள். வாழ்வின் முற்பகுதி உழைப்பு உழைப்பு என்று சென்றாலும் பிற்பகுதி உங்களுக்கு யோகமாகவே இருக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு யோகம் உதவி என்பது சிரமம்தான். கடைசி காலத்தில் கூட உங்களுக்கு பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள் என்று கூற முடியாது.
இல்லற வாழ்வில் தாமதமாக மணம் செய்து கொள்ளும் சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். தாமத விவாகம்தான் உங்கள் வாழ்க்கையில் நற்பலன்களை வழங்கும். இளம் வயது திருமணத்தால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இருப்பினும் கன பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் ஆகியவை பொருந்துமானால் வாழ்க்கை துணையால் வளர்ச்சி கூடும். சனி பகவான் உங்கள் ஆட்சிநாதன். உங்கள் ராசியில் குரு பகவான் நீச்சமடைகிறார். செவ்வாய் உச்சமும் அடைகிறார் என்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இருந்தாலும் ஆன்மீக வழிகாட்டிகளாலும் ஈடுபாட்டினாலும் தான் உங்கள் வாழ்வில் மாற்றங்கள் நிகழ்கின்றன. ஒரே சமயத்தில் இருவேறு நன்மைகளை நீங்கள் அடைய முயல்வீர்கள். ஒரு வகையில் செலவு செய்தால் பல வகையில் வருமானம் அல்லது ஆதாயம் வர வேண்டும் என்று கருதியே செலவு செய்வீர்கள். எந்த நேரத்தில் எந்த காரியத்தை எத்தகைய வகையில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஆலோசித்தும் ஆழ்ந்த யோசனையோடும் செய்வீர்கள். உங்களுடைய போக்கும் நடவடிக்கையும் விசித்திரமாகவே இருக்கும். உங்களில் பலர் பக்தர்களிடம் பரம பக்த சிகாமணியைப் போலவும் நாத்திகரிடத்தில் மூட நம்பிக்கைகளை ஒழித்து சீர்திருத்தம் செய்வது போலவும் நடித்து தனது காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதிலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். ஆளுக்கு ஏற்றாற்போல் நடித்து காரியத்தை சாதித்துக் கொள்ளும் உங்களை நம்புகிறவர்களின் நிலைத்தான் பரிதாபமாக இருக்கும். சுய முயற்சியும் சொந்த அனுபவ பயிற்சியும் கொண்ட நீங்கள் வெற்றியை நோக்கி உறுதியுடன் உழைப்பீர்கள். வாழ்வின் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும் வாழ்வின் பிற்பகுதியில் சுகமாகவே வாழ்வீர்கள். சில சமயங்களில் உங்கள் புத்தி பேதலிக்கும். அதனால் பிரச்சனைகளுக்கு ஆளாவீர்கள். நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியவர்களாக இருப்பீர்கள். உயர்வை அடைய வேண்டிய நேரத்தில் உங்கள் மனநிலையில் மாற்றமும் சோர்வும் உண்டாகி உங்கள் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை போடும். உங்களில் சிலர் உங்களுக்கு நன்மையானவற்றை இழந்துவிட்டு ஐயோ இழந்துவிட்டோமே, தவறு செய்து விட்டோமே என்று வருந்துவீர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் என்பதால் நீங்கள் எவ்வளவு தைரியம் உடையவர்களாக இருந்தாலும் உங்களில் பலருக்கு பயமும் கட்டுப்பாடுகளும் இயற்கையாகவே ஏற்படும். உங்கள் வாழ்வில் ஏற்படும் சந்தர்ப்ப சூழல்கள், நிகழ்ச்சிகள் முதலியவற்றில் சில உங்களை பயமுறுத்தும். உங்கள் அறிவிற்கு புலனாகாத ஏதோ ஒன்றிற்கு பயப்படுவீர்கள். நண்டு பிடிக்குள் சிக்கிக் கொண்டதைப் போல் அவதிப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு முடிவையும் நீங்கள் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. உங்கள் ராசிநாதன் தர்ம நியாயத்தின் படி நடந்து கொள்பவர். தவறு செய்பவர்களை தயவு தாட்சிணியமின்றி தண்டிப்பவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நீங்கள் தவறு செய்ய ஆரம்பித்தால் அதனால் பயங்கரமான முடிவுகளையும் விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் கர்வமும் உங்கள் மனப்போக்கின்படி நடந்து கொள்ளும் குணமும் உங்களுக்கு எதிர்ப்பையும் இடைஞ்சல்களையும் உண்டாக்கும். அதில் சிக்கிக்கொண்டு அவதிப்பட வேண்டியதாகிவிடும். உங்களுக்கு தோல்வி என்பது உங்களாலேயே உண்டாகும். அகந்தையின் காரணத்தினாலே இருக்கும். உங்கள் சுயநலனுக்காக மற்றவரது பலவீனங்களை பயன்படுத்தி கொள்ளும் சிறப்பு உங்களில் பலருக்கு இருக்கும். பல நேரங்களில் உங்கள் உள்ளுணர்வே உங்களுக்கு பகையாகிவிடும். பொதுவாகவே உங்களை நம்புகிறவர்கள் பெற்றோராக இருந்தாலும் வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சங்கடத்திற்கு மேல் சங்கடம்தான்.
மலருக்கு மலர்த்தாவும் குணமுடைய உங்களின் போக்கு உங்கள் துணைக்கு எரிச்சலை உண்டாக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நன்மைகளை காண வேண்டுமென்றால் நல்லவராகவும் ஒழுக்கமானவராகவும் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். கடந்த ஒரு வருடமாக 9ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் 2/9/2017 அன்று உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான துலாம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். ஒரு வருடமாக 9ஆம் வீட்டில் இருந்து ஏற்றமான பலன்களையே உங்களுக்கு வழங்கி வந்தார். உங்கள் உடல்நிலையில் இருந்த சிக்கல்கள் அகன்று மனதில் தெம்பும் தன்னம்பிக்கையும் உண்டாகியிருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு தடைக்கல்லாக இருந்த பிரச்சனைகள் அகன்று வெற்றி படிக்கட்டுகளில் கால் பதித்திருப்பீர்கள். வழக்குகளிலும் வெற்றி கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டிருப்பீர்கள். திருமண தடையால் மனம் வாடி கிடந்தவர்களின் வாழ்வில் திருப்பம் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு திருமணமும் நடந்திருக்கும். புத்திர பாக்கியம் இல்லாமல் மனம் உடைந்து அவமானத்துடன் வாழ்ந்து வந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டியிருக்கும். வாழ்க்கை துணையால் அந்தஸ்து உயர்ந்திருக்கும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரித்திருக்கும். இருப்பிடத்தை மாற்றி வசதியான நிலையை கண்டிருப்பீர்கள். ஒரு சிலர் சொந்தமாக நிலம் வீடு வாங்கியிருப்பீர்கள். நண்பர்களாலும் உறவினர்களாலும் நன்மைகளை அடைந்திருப்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய வாகனமும் கிடைத்திருக்கும். தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று வந்திருப்பீர்கள். சென்ற இடமெல்லாம் சிறப்பாக அமைந்திருக்கும். ஒருவருக்கு 9ஆம் இடத்தில் குரு வரும் காலத்தில் இத்தகைய நன்மைகள் நடந்தேறும் என்பது ஜாதக விதி. இந்த நேரத்தில் தசாபுக்தியும் சிறப்பாக அமைந்துவிட்டால் மேலும் பல நன்மைகள் அதிகரித்திருக்கும். நடந்ததெல்லாம் சரியாகவே நடந்தது. இனி என்ன நடக்கப் போகிறது? 9இல் இருந்த குரு பகவான் உயர்வுக்கு வழிகாட்டினார். 10க்கு வரும் குரு பகவான் என்ன செய்வார் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. உங்கள் கேள்விக்கு ஈசனாரொரு பத்திலே தலையோட்டிலே இருந்துண்டதும் என்ற ஒரு பழம் பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜென்ம ராசிக்கு 10ஆம் வீட்டில் குரு பகவான் வரும் காலத்தில் தருத்திரம் உண்டாகும். பிச்சை எடுத்து வாழ்கின்ற அளவிற்கு வாழ்க்கை மாறுமாம். 10ஆம் இடத்தில் குரு பகவான் அமரும் நிலை குறித்து பொதுவான பலன்தான் இது. குருவை பொறுத்தவரை 10ஆம் இட சஞ்சாரம் பாதகமானதுதான். 10இல் குரு பதவியை பறிப்பான் என்றும் சொல்வார்கள். அப்படி என்றால் இந்த வருடம் எங்களுக்கு சோதனை காலம்தானா, நன்மைகள் நடக்கவே வாய்ப்பில்லையா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. இக்காலத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக அமைந்திருந்தால், தசாபுக்தி நன்றாக இருந்தால் இந்த பலனில் நிச்சயம் மாறுதல் இருக்கும். சரி, 10ஆம் வீட்டிற்கு வரும் குரு பகவான் என்னதான் செய்வார், எத்தகைய பலன்களை வழங்குவார்? ஜாதகத்தில் 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், ராஜ்யஸ்தானம், கர்மஸ்தானம் என்பதாகும். இந்த இடத்தை வைத்துதான் தொழில், வியாபாரம், அரசியல் ஈடுபாடு, பட்டம், பதவி பெறுதல், வசதி வாய்ப்புகள், புகழ் பெறுதல், நிர்மாண பணிகளில் ஈடுபடுதலை தெரிந்து கொள்ளலாம். குரு பகவான் அவர் அமரும் இடத்திற்கு துர்பலன்களை வழங்குவார் என்பதால் 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் செய்கின்ற தொழிலில் தேக்க நிலையை உண்டாக்குவார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஒரு சிலருக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு இடமாற்றமும் அதனால் பாதிப்புகளையும் உண்டாக்குவார். முதலாளியோ மேலதிகாரியோ இக்காலத்தில் அவர்களால் நெருக்கடிகள் அதிகரிக்கும். பணியில் இரக்கத்தை ஏற்படுத்துவார். அதனால் பார்க்கும் வேலையை வேண்டாம் என்று வெளியேறும் நிலை சிலருக்கு உண்டாகும்.
ஒரு சிலர் புதிய வேலைக்கு முயற்சிக்கலாம். வேறு தொழில் தொடங்க நினைத்து முயற்சி மேற்கொள்ளலாம். ஆனால் அவற்றில் வெற்றியை அடைய முடியாமல் போகும். தேவையற்ற முயற்சிகளால் அலைச்சல் அதிகரிக்கும். அதே நேரத்தில் வருமானம் குறைவதால் டென்ஷன் அதிகமாகும். வீட்டில் இருக்கும் பொன் பொருட்களை விற்க வேண்டி வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் நெருக்கடி உண்டாகும். கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். பெற்றோருடனும் சகோதர சகோதரிகளுடனும் மன வருத்தம் உண்டாகும். சொந்த ஊரை விட்டு வெளியூர் சென்று வசிக்க வேண்டிய சூழலும் ஒரு சிலருக்கு உண்டாகும். அக்கம் பக்கத்தினரால் தொல்லைகள் உண்டாவதுடன் நெருங்கிய உறவினர்களுக்கு கண்டமும் ஏற்படும். பொதுவில் எல்லா வகையிலும் நெருக்கடியே இருக்கும் என்பதால் இக்காலத்தில் எச்சரிக்கையுடன் இருந்தால் மட்டுமே இழப்புகளை தவிர்க்கலாம். 10ஆம் இடத்தில் அமரும் குரு பகவான் அங்கிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 2, 4, 6ஆம் வீடுகளை பார்வையிட இருக்கிறார் என்பதால் அந்த இடமெல்லாம் சிறப்படைய போகிறது. ஆம், குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் பார்க்கும் இடங்கள் செழிப்பாகும் என்பது விதி. முதலில் தனது 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமாகிய தன குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இதை வாக்குஸ்தானம், நேத்திரஸ்தானம் என்றும் சொல்லலாம். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சீராகும். விலகி சென்ற நண்பர்களும் உறவினர்களும் மீண்டும் உங்களிடம் வருவார்கள். இதனால் மனம் நிம்மதியடையும். பண வருவாய் பல வழிகளிலும் வரும். குடும்பம் பிரச்சனைகள் இல்லாமல் செல்லும். உங்கள் வாக்கிற்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கல்வி கற்போருக்கு மேன்மையுண்டாகும். ஆசிரியர்கள் வம்பு வழக்குகள் தீர்ந்து திருப்திகரமான பலன் காண்பார்கள். திருமண வயதினருக்கு திருமணம் கூடி வரும். துணையை இழந்தவர்களுக்கு புதிய துணை அமையும். அடுத்து தனது 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமாகிய மாத்ரு சுக வாகனஸ்தானத்தின் மீது தனது பார்வையை பதிக்கும் குரு பகவான் உங்கள் மனதில் இருந்த குழப்பத்தை அகற்றி நல்வழியை காட்டப்போகிறார். உறக்கமின்றி தவித்தவர்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை வழங்க இருக்கிறார். வாழ்க்கை துணையின் வழியே சுகத்தையும் சந்தோஷத்தையும் காணும் நிலை உருவாகும். தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் தோன்றும். தாய் வழி உறவினர்களின் ஆதரவும் அதிகரிக்கும். கல்வியில் மேன்மையுண்டாகும். புதையல் கிடைத்தது போல் திடீர் யோகம் உண்டாகும். புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உங்களுக்கு உண்டு. புதிய சொத்து சேர்க்கை உண்டு. குலதெய்வ தரிசனமும் உண்டு. அடுத்து 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமாகிய ருண ரோக சத்ருஸ்தானத்தின் மீது தனது பார்வையை பதிக்கும் குரு பகவான் உங்கள் உடலில் தீராமல் இருந்த நோய்களை தீர்க்கப் போகிறார். விரோதிகளால் உண்டான கெடுதல்களை, தொல்லைகளை இல்லை என செய்து உங்கள் வாழ்வில் நிம்மதியை உண்டாக்கப் போகிறார். எதிர்பாலினரால் உண்டான அவதியை நீக்கி உங்கள் மனதில் இருந்த இனம் புரியாத பயத்தை அகற்றி தெளிவையும் துணிவையும் உங்களுக்கு வழங்கப் போகிறார். இவையாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாகப் போகும் நற்பலன்கள். குரு பகவான் அவர் அமரும் இடத்திற்கு கெடுபலன்களை வழங்கினாலும் அவர் பார்வையிடும் 3 இடங்களுக்கு நற்பலன்களை வழங்கி உங்களுக்கு நன்மை அளிக்கப் போகிறார்.
இவை எல்லாவற்றிற்கும் மேலாக 10ஆம் வீட்டிற்கு அவர் பெயர்ச்சியானாலும் ஒரு வருடம் முழுக்க ஒரே நட்சத்திரத்தில் அவர் இருக்கப் போவதில்லை. அங்கிருந்தபடியே வேறு வேறு நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதுடன் அஸ்தமனம், உதயம், வக்ரகதி என்று அவருடைய சஞ்சார நிலை அமையும் போது 10ஆம் வீட்டிற்குரிய துர்பலன்களும் குறைய ஆரம்பிக்கும். ஆக இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த குரு பயிற்சி அவருக்கு பலவிதமான நன்மைகளை வழங்கி ஒரு பவித்திரமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் என்றுதான் கூற வேண்டும்.